PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் அறுபத்தி மூன்று இறைவார்த்தை எட்டு. நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டேன் என்றால் நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் இருந்து என்னால் தப்பித்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் அவருடைய வலது கை என்னை இறுக பிடித்துள்ளது. எப்போது நான் அவரிடத்தில் தஞ்சம் புகுந்து விட்டேனோ அவர் என்னை அவருடைய செட்டையின் மறைவில் வைத்து கொண்டார். எந்த தீமையும் என்னை தொடாதபடி அவர் என்னை காத்து கொண்டார். இந்த நாளில் உலக பிரகாரமான உறவுகளை நாம் சார்ந்து வாழ்கின்றோம். சில சமயங்களில் அவர்களின் நிமித்தம் மன கவலையும் ஏற்படுகின்றது. அவர்கள் நம்மை காயப்படுத்தும் போது இறை சமூகத்துக்கு திரும்புகின்றோம். ஆனால் நாம் இன்றைக்கு பற்றி பிடித்திருக்கிற கரம் தேவ கரம். அந்த கரம் ஒரு நாளும் நம்மை காயப்படுத்தாது, நிராகரிக்காது. இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.